துலாம் ராசி நேயர்களே, காலமும் நேரமும் கை கொடுக்கக்கூடிய காலம். நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். என் பொண்ணுக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் ஹையர் ஸ்டடீஸு சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் சுகபோகங்கள் அதிகரிக்கும். ஒன்பதாம் பாக்கியங்கள், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கிடைக்காத பாக்கியங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். அது பாக்கியம். துலாம் ராசி நேயர்களே, காலமும் நேரமும் கை கொடுக்கக்கூடிய காலம். காலமும் நேரமும் உங்களை கை தூக்கி விடக்கூடிய காலம். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே பரம சாதுவாக இருப்பார்கள். எல்லா திறமையும் இருக்கும், எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும். அதிலும் சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம்லாம் ரொம்ப சிறப்பு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வரலும் தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எதுவும் நடக்காது, தெரியாது. அதை போல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, ராசிக்கு 6, 8 இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அப்போ அதை போன்ற 6 கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதி, உங்க ராசிக்கு ராசிநாதன், அதே போல ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதியோடு உங்க ராசிநாதன் இணைகிறார் சார். 4ஆம் அதிபதியோடு இணைகிறார் சார். அப்ப 4, 9, 11, இது 3 பாவங்களும் 4, 9, 11, இந்த 3 பாவங்களும் வலுப்பெறுகின்றன. துலாம் ராசி என்பர்களே, 4ஆம் பாவம் வலுப்பெற்றால் சுகபோகங்கள் அதிகரிக்கும். சுகபோகங்கள் அதிகரிக்கும். ஒன்பதாம் பாக்கியங்கள், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கிடைக்காத பாக்கியங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். அது பாக்கியம். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி கிடைத்து நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் உங்கள் நிர்வாகத்தில் ஏதேனும் ஒரு முடிவெடுத்து ஸ்டெடியாக நின்று அதில் ஏதேனும் ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு தடுமாறி இருப்பீர்களே ஆனால் நிர்வாகம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை உலகறிய செய்யப்படும். அதே போல் உங்களுடைய கண்டுபிடிப்புகள், உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, இதெல்லாம் பாராட்டப்படும் துலாம் ராசி நேயர்களே.
குறிப்பாக மாணவ செல்வங்கள், அந்த நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்க, ஆக எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களே, படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கிறீங்களா? போகலாமா, அனுப்பலாமா, இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாமா, அவனுக்கு பணம் கட்டலாமா, என் பொண்ணுக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் ஹையர் ஸ்டடீஸு சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குமே. ஆனால் கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. தேர்ச்சி பெறுவார்கள். அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ துலாம் ராசிக்கு அற்புதம் நிகழும். துலாம் ராசி நேயர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.